Gurusukran life astrology.
நாம் பணம் கொடுத்துருக்கோம், அந்த பணம் நம்மளுக்கு திரும்பி வரல அப்படின்னா அதுக்கு என்ன காரணங்கிறத முதல்ல நம்ம பார்த்துக்கணும். கடன்னு நம்ம சொன்னாலே நாம் வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவத்தை வச்சு பார்க்கணும். இந்த ஆறாம் அதிபதி இருக்கிறாரே, அவர் 10லையோ 11லையோ போய் உக்காந்துட்டு இருந்தாருன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. அதை திரும்பி வர்றதுக்கான வழி தெரியாது. அப்போது ஒரு ஜாதகத்தை நம்ம கரெக்டாக பார்த்து அந்த ஜாதகத்தில் அந்த ஆறாம் அதிபதிக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கணும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் அது மாதிரி இருக்காங்கிறத நீங்கள் பார்க்கணும். சிம்பிளாக சொன்னால் கால பைரவர், அது அவர் தான் வந்துட்டு மெயினான ஒருத்தர். அவர் காலில் போய் விழுந்து கால பைரவர் கிட்டக்க நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம கிட்ட கடன் வாங்கினவங்களும் நம்ம கிட்ட திருப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு பொதுவான விளக்கம் தாங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அதனுடைய பலனும் பரிகாரங்களும் மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்தை டிகிரி சுத்தமாக தெரிஞ்சிக்க ஜோதிடர்களின் நல்ல ஆலோசனை பெற gurusukran.comக்கு லாகின் பண்ணுங்க.
Gurusukran life astrology.